வரைக்கும் சேனலே சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Siragadikka Aasai serial new promo என்னென்னு பார்க்கலாம். ரொம்பவே ஹாப்பியாக இருக்காங்க சீதாவோட வீட்டில் எல்லாருமே. ரோகிணி வந்து ஷோரூமுக்கு போகிறாங்க. போனோடனே பார்த்தோம்னா முருகன் வராங்க. வந்த உடனே முருகன் வந்து சொல்கிறாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு அப்படின்றாங்க. இந்தாங்க உங்கள் பணம் வாங்கிக்கோங்க, 1 lakh கரெக்டாக இருக்குது அப்படின்றாங்க. பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. வித்யா கிட்ட சொல்லிவிடுங்க பணம் கொடுத்துட்டேன்னுட்டு அப்படின்றாங்க. நீங்களே கால் பண்ணி சொல்லிவிடுங்க, என்ன தர இருந்தாலும் எனக்கு முன்னாடி இருந்தே உங்களுக்கு நல்ல ஃப்ரெண்டாக இருந்திருக்காங்கல்ல அப்படின்றாங்க. பரவாயில்ல இருக்கட்டும், நீங்களே சொல்லிவிடுங்க. சில டைமில் தான் உண்மையான ஃப்ரெண்டு யாருன்னு தெரிய வருது, உண்மையான முகம் யார் எப்படின்னுட்டு நம்ம கஷ்டம் வரும்போது தான் தெரிய வருது. அப்படி தான் எனக்கும் நிறைய பேரோட முகம் இப்போ தான் தெரிய வருது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. ரோகிணி வந்து சரி என்ன தான் இருந்தாலும் ஃப்ரெண்ட்ஷிப் மட்டும் என்னால் கெட்டு போகக்கூடாது அப்படின்றாங்க. அதெல்லாம் நீங்கள் கவலைப்படாதீங்க, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்றாங்க. இங்கே இருக்கிற ப்ராடக்ட் எல்லாம் நல்லா இருக்குது, நான் வீடு வாங்கினதுக்கப்புறமா இங்கே வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. தாராளமாக வாங்கிக்கோங்க, உங்களுக்கு நான் பெஸ்ட்டு ஆஃபர் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்றாங்க. ரொம்ப சந்தோஷம் சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் ரொம்பவே ஃபீல் பண்ணிவிட்டு ரோகிணி சேரில் உட்காடுறாங்க. அப்போ கரெக்டாக பிஏ வராங்க. என்ன கல்யாணி ரொம்ப சந்தோஷமாக இருக்க போலையே அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. அந்த வாய்ஸை கேட்ட உடனே பயங்கரமாக ஷாக் ஆகி இருக்காங்க நம்ம ரோகிணி. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்பவே தகைச்சு போய் நிற்கிறாங்க. எனக்கு 10 லட்ச ரூபாய் பணத்தை ரெடி பண்ணி கொடு அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ வந்து அவ்வளோ பெரிய அமௌண்ட்டு கேட்டால் நான் எங்கேருந்து ரெடி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க ரோகிணி. கண்டிப்பாக எப்படி இருந்தாலும் நீங்கள் வந்து எனக்கு பணம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி பிஏ வந்து சொல்கிறாங்க. ரோகிணி ரொம்பவே அப்செட் ஆகுறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடி.